Samaniyarukku வணக்கம். நேற்று பிரதமர் அவர்கள் சென்னை வந்திருந்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதத்துலேயே ரெண்டாவது வாட்டி வந்திருக்காரு. ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங், அதில் பிரதமர் அவர்கள் பேசியிருக்காங்க. நல்ல கூட்டம் வந்தது, சென்னையில் நடந்தது. சென்னையில் எப்பயுமே சொல்லுவாங்க கூட்டமே வராது. அவன் மீட்டிங் பார்த்தோம் ரீசெண்டாக, இந்த கலைஞர் நூறுன்ற மீட்டிங்கை பார்த்தோம். என்ன மாதிரி கூட்டம் வந்தது நமக்கு தெரியும். எல்லாரும் அது மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க, கூட்டம் வரவே வராது, Bjp க்கெல்லாம் எங்கே கூட்டம் வரப்போகுது அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அப்படி ஒரு கூட்டம் வந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதில் பிரதமர் அவர்கள் ஒரு 2-3 விஷயத்தை முக்கியமாக குறிப்பாக சொன்னார். கவனிக்க வேண்டிய 2-3 விஷயங்கள் இருக்கு அதில் சொன்னதில். அதில் திமுக பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்க. நீங்கள் கொள்ளையடித்த காசை எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப வாங்குவோம் அப்படின்னு ஒரு நாட்டின் பிரதமர் வந்து ஒரு ஸ்டேட் ஆளுங்கட்சியை பார்த்து, திமுகவை பார்த்து சொல்லியிருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு இதுலேருந்து தெரியுது. ஒரு நாட்டின் பிரதமர் சொல்றாருங்க, நீங்கள் அவ்வளோ காசை கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, மக்களோட காசை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா, அதாவது bjp Tamilnadu க்கு ஆட்சிக்கு வந்தா, ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள், குறைஞ்சது 13 பேர் மேலே கேஸ் இருக்கு, 13 பேர் ஜெயிலுக்கு போவாங்க, அமைச்சர்களாக இருக்கிறவங்க. ஏற்கனவே தெரியும், நம்ம செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஒருத்தர் உள்ள போயிருக்காரு. இன்னொருத்தர் வந்து நம்ம பொன்முடி அவர்கள் வந்து உள்ள போகிறது, அதாவது என்னது என்ன சொல்றது, கரையில் ஒரு கால், சேத்துல ஒரு கால், ஆற்றுல ஒரு கால் சொல்லுவாங்களே, அது மாதிரி அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வச்சுட்டு இருக்காரு. அதாவது உள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு, உள்ளே போகிறது ரெடியாக இல்லை, பிடிச்சி தள்ளிட்டாங்க. இருந்தாலும் காலை வந்து அந்த கொஞ்சம் ஈர்த்து நிற்கிறாரு. அப்படி ஒரு நம்மளோட அரசியல் சட்டம் அப்படி இருக்குங்க. என்ன பண்ணுறதுங்க? தண்டனை கொடுத்து கூட ஒருத்தர் உள்ள தள்ள முடியல பாருங்க. அப்படி ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் நம்ம இந்தியாவில் இருக்குது. வாய்ப்புகளை அவர் கெட்டவர்களுக்கு அவ்வளோ வாய்ப்பை வந்து நம்மளோட அரசியல் சட்டம் தருதா அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட சில டைம் ஏற்படுத்த வச்சுக்கோங்க. அது ஒருத்தர் கேஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் தென்னரசு, அவரும் அப்படி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காரு. அடுத்து ஐ பெரியசாமி, அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காரு. எல்லாரும் ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்டில் லைன்ல இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆட்சிக்கு ஃபுல்லாக பவரில் வந்தால் என்ன காரணம் எப்படி சொல்ல, ஏன் இப்பயே உள்ள தள்ள முடியாதா, ஏன் இப்பயே பண்ண வேண்டியதானே? bjp பற்றி எல்லாரும் கேட்கற வேண்டிய கேள்வி, இவ்வளோ கொள்ளை அடிக்கிறாங்களே, அப்புறம் bjp என்ன பண்ணிட்டு இருக்கு, மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, சிபிஐ என்ன பண்ணுறது, இடி என்ன பண்ணுறது, எல்லாரும் கேட்குறோம். ஆனால் ஏன் உள்ள போக மாட்டேன்றாங்க? கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இவ்வளோ கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அவன் வந்த அரசியல் அந்த காலத்துலையும் நம்ம கருணாநிதி அவர்கள் எப்படி அரசியல் வந்தால் நமக்கு தெரியும். அதே மாதிரி எல்லா அரசியல்வாதியும் எப்படி வந்தால் நமக்கு தெரியும். செருப்பு போடுறதுக்கு வக்கு இல்லாதவன், சைக்கிள் ஓட்டினவன், அப்புறமேட்டு என்ன சொல்கிறது, லாரி டிரைவரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் யார் யார் எப்படி எப்படி நம்ம அரசியலுக்கு வந்தாங்க, அவங்களோட சொத்து எப்படி இருந்தது, இப்போ அவங்களோட சொத்து எப்படி இருக்குது, அவங்க எவ்வளோ பெரிய கல்வி தந்தையாக மாறிட்டாங்க, சாராய முதலாளி அப்படி மாறினாங்க, கல்வி தந்தையாக அப்படி மாறினாங்க, அப்புறம் தொழில் என்ன சொல்கிறது, நம்ம இது ஒரு இது சொல்ல அந்த பேர் என்ன, பிஸ்னஸ் மேக்னெட்டு. பிஸ்னஸ் மேக்னெட் என்னதா என்ன சொல்கிறது அதுக்கு தமிழில் கரெக்டாக தொழில் காந்தமா ஏதோ அந்த காமெடி ஒன்று வருங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது சரியா. பிஸ்னஸ் மேக்னெட்டு அதுனா பிஸ்னஸ் மேக்னெட்டாக மாறிட்டாங்க. அதை விட இப்போ சூப்பராக இது கன்வெர்ட் ஆகியிருக்காங்க. என்ன கன்வெர்ட் ஆகியிருக்காங்க அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இதை முடிச்சுட்டு வரேன் நான். இப்படியெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க சொத்தை. அந்த சொத்தை நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இப்போ பிடிக்கல அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் ஆட்சியில் இருந்தால் தான் இவங்க என்ன மாதிரியான இந்த தகவல் அந்த இன்ஃபர்மேஷன் இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன பார்த்தீங்களா, இப்போ பொன்முடி அவர்களுக்கு நம்ம தண்டனை கோர்ட்டில் கொடுத்தா கூட நமக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறாசா. ஒன்றும் வெளியிலேயே உட்காந்துருக்காரு, ஜெயிலுக்கு போகல. தண்டனை கொடுத்தாச்சு அவருக்கு 2 வருஷம் 3 வருஷம் நீ ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு தள்ளி விட்டாச்சு. இருந்தாலும் வெளில இருக்கார். நீங்களும் நானும் இருக்க முடியுமா? ஒன்றுமே இல்லை. ஒரு பிப்பாய்க்காரனு உடனே புட்சனை தூக்கி உள்ள கொண்டு போய் தூக்கி போட்டுறாங்க. இவர் இத்தனை கோடி கொள்ளை அடிச்சிருக்காரு அப்படி சொல்லி 3 வருஷம் அவர் ஜெயில் தண்டனை கொடுத்து அவர் வெளியில் இருக்கார். நீங்களும் நானுமோ அது மாதிரி யாராவது தவறு செய்தவர்கள் அது மாதிரி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஏன்னா அவர்களும் அமைச்சர்கள், அதனால் அவங்களாம் நம்மளோட சட்டத்தை விட மேலானவர்கள் அவங்களாம். அதனால் பண்ண முடியாது. என்ன பாதுகாக்குது, என்ன காரணத்தாலும் அந்த மாதிரி பாதுகாக்குது? அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்களுக்கு சில வழிமுறைகள் கொடுத்துருக்கு, சில சட்ட விதங்கள் அது மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அதாவது ஒரு குற்றவாளியை நிரூபிக்கிறது நமக்கு கண்ணு முன்னாடியே குற்றவாளின்னு தெரியும். ஆனால் அந்த குற்றத்தை செஞ்சான்னு நிரூபிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. நம்மளோட சட்ட என்ன சொல்கிறது, சட்டம், நம்மளோட நீதிமன்றங்கள், சட்ட அமைப்புகள் அது மாதிரி வாய்ப்புகளை கொடுக்கு. அதாவது 99.99999% குற்றவாளியாக இருந்தாலும் 0.01 நிரபராதியாக இருந்தால் அவனை தண்டிக்க முடியாது. நிரபராதி இல்லை, அந்த 0.01 இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நிரூபிக்கணும். நிரூபித்தாதான் அவனை தூக்கி ஜெயிலில் போட முடியும். 99, 99% குற்றவாளியாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட நீதிமன்றத்தில் 100% அவனை குற்றவாளி நிரூபிச்சு ஆகணும். அப்போ தான் அதுக்கு என்ன தேவைப்படுது, டாக்குமெண்டேஷன் தேவைப்படுது. அதனால தான் சொல்கிறோம், ஆட்சிக்கு போனால் தான் இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் bjp கேட்குறாங்க, எனக்கு ஆட்சியை நேற்று அவர் பிரதமர் அவர்கள் அதான் கேட்குறாரு, ஆட்சி எங்ககிட்ட கொடுங்க, தமிழக மக்களே ஆட்சியை bjp கொடுங்க, நான் இவங்க எல்லாரும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். அடுத்து ரெண்டாவதாக ஒரு விஷயத்த சொல்கிறார், அது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு அவரே சொல்கிறார். அது என்ன, தமிழகத்தில் நமக்கு தெரியும், கடந்த அது அதிமுக காலத்திலிருந்துன்னு சொல்கிறதா இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இருந்து சொல்கிறதா, ஏன்னா நம்ம வந்து அதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இந்த சாராயத்தை வந்து முன்ன ப்ரைவேட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க, அதை வந்து கவர்மெண்ட் ஆக்குனது யாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது ப்ரைவேட்டாக எப்படி முதல் முதல்ல சாராயத்தை கடையை திறக்க வச்சவர் அப்படின்னு சொல்கிறது நம்ம பெருமை படக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துச்சு போச்சு வந்து போச்சு வந்து போச்சு, ஆனால் கடைசியாக வந்தது பார்த்துங்களா, அந்த வர வச்சது யார் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கருணாநிதி அவர்களால் சாராய கடைகள் Tamilnadu டில் திறக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வந்தது போச்சு வந்து போச்சு. ஆனால் அவர் திறந்து வச்சது பக்கம் மூடவே முடியல. எப்போ அவர் எந்த நேரத்தில் முகூர்த்த நேரம் பார்த்து திறந்து வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி அவர்கள். அதுலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் மூடவே முடியல சாராயத்தை நம்ம இந்தியா Tamilnadu டில். சரி இந்தியாவில் விட்டுருங்க, Tamilnadu டில் மூடவே முடியல. அப்படி ஒரு அவர் வந்து என்ன சொல்கிறது, மாண்புமிகு கருணாநிதி அவர்களுக்கு அப்படி ஒரு பலம் இருக்குது. அவர் எதை தொடக்கி வச்சாலும் வெற்றி மேல் வெற்றி தான் அவருக்கு போங்க. அவர் திறந்து வச்சார் சாராய கடையை, இன்றைக்கி தேதி வரைக்கும் குறைக்கிறோம் குறைக்கிறோம் குறைக்கிறோன்றாங்க, குறைக்கவே முடியல பாருங்க. அந்த அளவுக்கு சாராயம் போயிட்டே இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட் ஆக்குனாங்க. என்னடா அது கள்ள சாராயம் ஓடுது, அது ஓடுது, இது ஓடுது, அதனால் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் என்ன வரும் அப்படின்னு யோசிச்சு கன நேரத்தில் யோசிச்சு அதை ஒருத்தங்க வந்து கவர்மெண்ட் ஆக்கிட்டாங்க. அது யாரும் நமக்கு எல்லாருக்குமே தெரிய வச்சுக்கோங்க. அதை கவர்மெண்ட் ஆக்கி வரைமுறைப்படுத்தி வரைமுறை தான் படுத்துனாங்களே, கவர்மெண்ட் ஆக்குனாங்களே, ஒருத்தருக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒரு பாட்டில், அது வாட்டரோ ஆஃபோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, நமக்கு அது தெரியாது வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று அதாச்சும் வரைமுறைப்படுத்திருக்கால. அரசாங்கம் விற்க போது முடிவு பண்ணிட்டீங்க, அப்போ என்ன பண்ணியிருக்கணும், ஒருத்தருக்கு இவ்வளோதான்ப்பா ஒரு நாளைக்கு அப்படின்னு ஒரு லைசன்ஸு கைசன்ஸு, குழந்தைகளுக்கு லைசன்ஸ் இருந்தால் தான் இது மாதிரி முன்னெல்லாம் இப்போ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மாதிரி ஒரு கார்டு அந்த காலத்திலே கொடுத்துருந்தா இந்த கார்டு வச்சிருவங்களுக்கு மட்டும்தான் அந்த சாராயம் அப்படின்னு ஒரு வரைமுறை அது மாதிரி வரைமுறைப்படுத்தலாம். அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அதை விட அடுத்தது என்னாச்சு, இப்போ கஞ்சா. அது Tamilnadu முழுக்க நம்ம சைலேந்திர பாபு அவர்கள் முன்னாள் டிஜிபியாக இருந்தவர், அவர் முதல்ல வந்தவொடனே என்ன சொன்னார், இந்த ஆட்சி வந்ததா அதுவும் என்ன சொன்னார், கஞ்சா 1.0, கஞ்சா 2.0, கஞ்சா 3.0 அப்படின்னு போட்டு பிடிச்சி என்னென்ன பண்ணார். கஞ்சா ஒழிஞ்சிருச்சா தெரியல, நம்ம மக்கள் எல்லாம் தெரியும். பேப்பரில் வந்து நியூஸ் ஒழிஞ்சிருச்சு, கஞ்சா பற்றிய நியூஸ் வந்து பாதியாக கம்மியாயிடுச்சு, எனக்கு தெரியல. முதல்ல ஒரு 2 வருஷம் அப்படியே பரபரப்பாக வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பேப்பரில் கஞ்சா நியூஸையும் காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல வச்சுக்கோங்க. அதாவது கஞ்சாவே இல்லையா, அதை விட ஒரு படி மேலே போயிட்டாங்களா, கஞ்சா நியூஸ் கம்மியாயிடுச்சு, அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே போயிட்டாங்க. அது என்னது அது மேலே போயிட்டாங்க. நாங்கள் இப்போ நமக்கு தெரிஞ்சு, நான் சினிமா பாரதெல்லாம் சொல்கிறேன், இந்த ப்ரௌன் சுகர்னு சொல்லுவானுங்க, அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அறிவு இருக்க வச்சுக்கோங்க. அதை மெத்தா பையன் என்னென்னமோ சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. நாக்கில் தடவைனா அது சுருன்னு ஏறிக்கும், அப்புறமாட்டு அது பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், மாத்திரை மாதிரி போடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து கஞ்சாலேருந்து அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டை முன்னேற்றிருக்காங்க. முதல்ல சாராயம், அதுக்கப்புறம் கஞ்சா, இப்போ அடுத்த ஒரு லெவல் முன்னேற்றி கொண்டு போயிருக்காங்க தமிழ்நாட்டில். ரீசெண்டாக பேப்பர்லாம் பார்த்தோம், ரொம்ப கம்மியாக ஒரு 20,000 கோடிக்கு தமிழ்நாட்டில் வியாபாரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிச்சது நம்ம மதுரையில், நம்ம டெல்லியில் பிடிச்சாங்க, ஒரு 3 பேரை பிடிச்சாங்க தமிழ்நாட்டுக்காரங்க. யாரா அவங்க முதலாளி, எங்கேருந்துடா வராரு அப்படி பிடிச்சா நேராக சொல்கிறா தமிழ்நாட்டில் ஜாஃபர் சாதிக்கா அவர் பேர், அவர் தான் கிங் பின்னாக செயல்படுறாரு. அவர் யாருப்பா, எங்கேருந்தா வந்தாருப்பா அவர் திடீர்னு அப்படின்னு கேட்டால், அவர் 2013 ஏற்கனவே இது மாதிரி போதைப்பொருள் விற்று பாம்பேயில் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருந்தவர். அதுக்கப்புறம் அவர் வெளியில் வந்தார். வெளியில் இருந்தவர் திடீர்னு பார்த்தா 3 வருஷம் காணாமல் போயிட்டார். திருப்பி ஒரு கேஸில் மாட்டினார், திருப்பி போனார், திருப்பி மாட்டினார், திருப்பி கடைசியாக நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஜக்குபாய்னு ஒரு படம் வந்து தான் சரத்குமார் அவர்களோடது. படம் வர்றதுக்கு முன்னாடியே அப்போ நமக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம விஷால் அவர்கள் நான் திருட்டு சீடியை ஒழித்தே தீருவேன் அப்படின்னு கத்திட்டு இருந்தார். பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு, தெரியல பாருங்க அவருக்கு. படம் வரதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த படத்தை. அதுக்கப்புறம் அந்த ஆளை தேடி பிடிச்சா இந்த ஆள் தான் மாட்டினான். என்ன பண்ணியிருக்கான், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே படத்தை வந்து சீடியை வெளில ஓட்டான். அப்படியே பிடிச்சி தூக்கி ஜெயிலில் போட்டான். Tamilnadu டில் பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போட்ட ஒரு ஆள் ஜெயிலில் இருந்தவன் ரிலீஸ் ஆகி வெளில வந்து திருப்பி காணாமல் போயிட்டான். திருப்பி திடீர்னு பார்த்தா நம்ம ஆட்சி வந்துருச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு 2021 உள்ள வந்துட்டான். பார்த்தா அங்கேருந்து ஆரம்பிக்கிறார். திருப்பி நம்ம கடத்தல் சாம்ராஜ்யத்தை ஆரம்பிக்கிறாரு. யார் யாருக்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு? அன்பில் மகேஷ் அவரோட ஃபோட்டோ எடுக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் மாண்புமிகு முதல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட போட்டோ எடுக்கிறாரு. அதுக்கப்புறமா பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள்கிட்டயே போட்டோ எடுத்திருக்காரு. எப்படி அவர் வந்து இதுக்குள்ளலாம் உள்ள வந்தாரு? அதை விட ஒரு பெரிய ஒரு காமெடி, டிஜிபி அவர் கூட ஒரு போட்டோ எடுத்திருக்காரு, அவர் அவார்டு வாங்குறாரு. எப்படி சார் Tamilnadu டில் திருட்டு சீடி வித்தவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டது இதே போலீஸு, அவருக்கு டிஜிபி ப்ரைஸ் கொடுக்குறாரு. என்ன ஒரு இது, என்ன சொல்கிறது? அப்போ டிஜிபி தெரியலையா இவன் யாருன்றத? எப்படி நெருங்க விட்டாங்க முதல் ஃபேமிலி, அதாவது முதல் ஃபேமிலினா முதலமைச்சர்கிட்டையும் அவரோட ஃபேமிலி கூட எப்படி நெருங்க விட்டாங்க? எப்படி இவர் போய் பக்கத்தில் அவ்வளோ ஈஸியாக போய் சேர முடிஞ்சுது? அது இல்லாமல் திமுக கட்சியிலேயே சேர்ந்து அயலடக, அது என்ன சொல்கிறாங்க, அயலக மீன ஏதோ ஒரு இதில் இருக்கார் அவர், அயலகத்துறை, அந்த துறையில் அவர் ஒரு நிர்வாகியாக இருக்கார். எப்படி பாம்பேயில் அவர் பிடிக்கும் போது பாஸ்போர்ட்டை பிடிக்கிட்டாங்க அவர்கிட்ட. எப்படி இப்போ அயலகத்துறையை கொடுத்தீங்க? அதுவே ஒரு காமெடிங்க. அது அவரோட பாஸ்போர்ட்டே இல்லை, ஆனால் அவர் அயலகத்துறையில் நிர்வாகியாக இருக்கார். அவர் எந்த நாட்டுக்கு போவார்? திருட்டு பாஸ்போர்ட்டில் தான் போயானோ. திருட்டு பாஸ்போர்ட்டில் போனாரா, எந்த நாட்டுக்கு போனாரா, அதை கண்டுபிடிக்கணும். இப்போ 2013க்கு அப்புறம் அது பாஸ்போர்ட்டை பிடுங்கினப்ப அப்புறம் அவர் எந்த நாட்டுக்கு போனார், அவர் எப்படி போனார், திருட்டுத்தனமாக போனாரா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அடுத்தது அது இந்த விஷயத்தை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேற்று மீட்டிங்கில் பேசுகிறார். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, தமிழக மக்கள் வந்து போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க, இளைஞர்கள் போதைக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இதை மாதிரியே போச்சுன்னா Tamilnadu முன்னேற்ற பாதையில் போகாது, இளைஞர்களெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. நாங்கள் ஆட்சிகள் வந்தால் இவங்க எல்லாரையும் பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நான் சொன்ன மாதிரி சாராயம், அடுத்து கஞ்சா, அடுத்து இப்போ அடுத்துக்கு ஒரு படி மேலே போய் இப்போ இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். Tamilnadu டில் இந்த கலாச்சாரத்தை ஒழிக்கணும். இதனால் நிறைய கொலைகள் நடக்குது, நிறைய விஷயங்கள். அதாவது என்ன சொல்கிறேன்னா, சின்ன குழந்தை, அது படிக்கிற குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறதுன்னு புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிடுவாங்களான்ற ஒரு வருத்தம் இருக்குது நமக்கு. ஆசிரியர்கள் சில நேரம் அவ்வளோ தப்பு பண்ணுறாங்க. இதில் ஒரு காரணம் நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, முதல்ல இதை வந்து ஒரு 3 கிராம் அது மாதிரி ஆரம்பிப்பாங்களாம் பசங்க. அப்போ வந்து ஒரே வைப்ரண்ட்டாக இருப்பானா அந்த பையன், துருத்துருப்பாக இருப்பானா, அப்படியே பரபரப்பாக இருப்பானா.
ஒரு 3 மாதம் அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆகாமல் அதை நிறுத்துவாங்களாம். அப்போ அது காசை வந்து அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். அப்புறம் 7 கிராம், 3 கிராம்ன்றது 7 கிராம். அதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாதான். எப்படி போதையை குடித்தா அவனுக்கு என்ன பண்ணுறான்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இதை சாப்பிட ஆரம்பித்தா அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாதான். அதனால தான் சின்ன குழந்தைகள்லாம் வந்து வன்புணர்வு செய்கிற அளவுக்கு பசங்க போகிறாங்க. ஸ்கூல் காலேஜில் நடக்குது அது. ஆசிரியர்கள் சில இது விஷயங்கள் அது மாதிரி சொல்லக்கூடாது. நான் ஆசிரியர்கள் வந்து மிக நமக்கு மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதாவுக்கு அப்புறம் குரு தான் இருக்கார் நமக்கு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். நம்ம அந்த லெவலில் நம்ம வச்சுருக்கோம் ஆசிரியர்களை. அந்த ஆசிரியர்கள் தவறு பண்ணுற அளவுக்காக இது போகுது. அவங்களோட பழக்க வழக்கங்களை நம்ம கண்காணிக்கணும். ஆசிரியர்களோட பழக்க வழக்கத்தை மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கவங்க, அதே மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கவர் மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களே, கொஞ்சம் ஆசிரியர்களையும் ஸ்கூலில் காலேஜில் குழந்தைகளையும் கொஞ்சம் ஃபாலோ த்ரூ பண்ணுங்க, ஃபாலோ அப் பண்ணுங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கூலை சுற்றி நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் கண்காணிக்க சொல்லுங்கள். அதே மாதிரி காலேஜ் சுற்றி நடக்கிற விஷயங்களை கொஞ்சம் கண்காணிக்க தீவிரப்படுத்துங்க. எங்கே இது மாதிரி விற்கிறாங்க, எங்கேருந்து வருது அப்படின்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள், இது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு தருணம். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு குழந்தைகளை பாதுகாக்க, வருங்கால சந்ததியினர் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து இதில் அரசியல் பார்க்காமல் காவல்துறையினருக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நேற்று வந்து இதை தான் பிரதமர் அவர்கள் ரொம்ப கண்டிப்பாக பேசினார். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இது மிகப்பெரிய ஒரு விஷயம். எப்படி சாராயம் குடிச்சா கூட கொஞ்சம் அடுத்த நாள் படுத்து தெளிஞ்சாலும் ஓரளவுக்கு சரியாயிடும், கொஞ்ச நாள் வாழலாம். ஆனால் இது ரொம்ப நாள் வாழ முடியாது. இது குழந்தைகளை இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் வாழ முடியாது. இதை யூஸ் பண்ணுறதுக்காக நம்மளாம் இதெல்லாம் குவார்டர் ஆறன்னா 60 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா அதில் போயிடும். இது கிராம் கணக்குன்னு ஏதோ சொல்கிறானுங்க, 7000 ரூபா, 8000 ரூபா, 10,000 ரூபா, 5000 ரூபா. நம்ம சொல்கிறோம் 1 கிலோ 1 கோடின்றாங்க. அப்போ அவன் எந்த அளவுக்கு விற்பான் பாருங்க. பசங்க இது கடுமையாயிட்டாங்கன்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்க பாருங்க. இது கிடைக்கிறதுக்கு இது வேற எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதனால இது சாராயம் மாதிரியோ இல்லை கஞ்சா மாதிரியோ இல்லை, இது அதை விட ரொம்ப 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 மோசமானது. சொன்னா காஸ்ட்லி, விலை அதிகமானது. குழந்தைகள் இது அடிமையாயிட்டாங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் டிவியில் பார்த்துருப்போம். சில விஷயங்களை சாராயம் குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு அம்மாவை அடித்தவன், பொண்டாட்டியை அடித்தவன், அப்பாவை அடித்தவன், பாட்டியை அடித்தவன், கொலை பண்ணவன், ஒரு 100 ரூபாய் 200 ரூபா காசுக்காக. அது மாதிரிலாம் ஒரு 100 ரூபா 200க்காகவே ஒரு கொலை பண்ணானா இதுக்கு அடிமையாயிட்டானா 7000 ரூபா, 8000, 10,000 ரூபா. அதனால தயவு செய்து இதை மிக தீவிரமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தடுத்து நிறுத்தனே ஆகணும். அவர் இப்போ அப்ஸ்காண்டு வேற சொல்றாங்க, அவரை கூடிய சீக்கிரம் பிடிக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு தடை கொண்டு வர வேண்டும். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது, நம்மளோட வருங்கால சந்ததியினரோட வாழ்க்கையை சம்பந்தப்பட்டது, நம்ம மாணவர்கள் சம்பந்தப்பட்டது. அது இல்லாமல் நம்ம கலாச்சாரத்தில் பல சீர்கேடு நடக்கும். இதனால் என்னென்ன சீர்கேடுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு சீர்கேடு நடக்கும் இந்த விஷயத்தினால. அதனால தான் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் இதை பேசும்போது. எப்பயுமே அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிற நம்ம பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் வந்து நேற்று இது கடைசியில் பேசினார். அவ்வளோ ஆதங்கப்பட்டார். இந்த நியூஸை கேள்விப்பட்டு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இது அவ்வளோ ஆபத்தான ஒரு விஷயம் இது. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு கண்டிப்பாக ஒரு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.